வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக சிறுகதை உலகம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு சிறுகதை தான் உங்களிடம் எடுத்து வர காத்து கொண்டிருக்கிறேன். வித்தியாசமான சிறுகதைகளை வாசிக்கும் போதே ஒரு நல்ல அதிர்வலையை நமக்கு கொடுக்கும். அந்த காட்சிகள் நம் மனக்கண்முன் விரியும் அல்லவா? அப்படியான ஒரு சிறுகதை தான் இன்று உங்களுக்கு நான் அறிமுகம் செய்ய காத்திருக்கிறேன். அந்த கதையாசிரியர் வைத்தீஸ்வரன் அவர்கள், அவருடைய கதை தான். கதையின் தலைப்பு ஓவியங்களுக்கு இடையில் ஒரு காட்சி. கேட்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கிறது தலைப்பு அல்லவா? வாருங்கள், கதையாசிரியர் வைத்தீஸ்வரன் எழுதிய ஓவியங்களுக்கு இடையில் ஒரு காட்சி கதையை நான் வாசிக்கப் போகிறேன். நீங்கள் இந்த கதையை கேட்டுவிட்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். வாருங்கள், கதை உலகத்திற்குள் செல்லலாம். நான் இதை பார்க்க வேண்டும் என்று நினைத்த போது இவ்வளவு நீண்ட வரிசையில் நீண்ட நேரம் நின்று காத்திருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. சாதாரணமான ஓவிய கண்காட்சிகளில் முதல் நாள் திறப்பு விழாவில் மட்டும்தான் ஒரு 10-20 நண்பர்கள் கூடி கைத்தட்டிவிட்டு சிற்றுண்டி அருந்தி சிரித்துவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இந்த ஓவிய கண்காட்சி மிக விசேஷமானதாக, உலக பிரசித்தி பெற்றதாக இருந்தது. கேன்பெரா தேசிய கலைக்கூடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த ஓவிய கலைக்காட்சியில் வேன்கோ, பால் கோகன், செசான் இவர்களின் மூல ஓவியங்கள் பிரான்ஸ், இங்கிலாந்து நாடுகளின் ஓவிய கலைக்கூடங்களில் இருந்து தருவிக்கப்பட்டு மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன. ஓவிய கலையில் ரசனையுள்ள யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில் எப்போதோதான் நேரக்கூடியது. இப்படிப்பட்ட அபூர்வ கலைஞர்களின் வித்தியாசமான கலை வெளிப்பாடுகளையும் அவர்களின் அசாதாரணமான வாழ்க்கை பற்றியும் கலை புத்தகங்கள் மூலம் ஏற்கனவே தெரிந்து கொண்டவர்கள் இத்தகைய நேரடி அனுபவத்தை நழுவ விட மாட்டார்கள். அவற்றை வாசிக்கும்போது இந்த ஓவியர்களை பற்றிய பிம்பங்கள் அமானுஷ்ய பிரமிப்புடன் நமக்குள் தோற்றம் கொள்கிறது. எந்த எதிர்பார்ப்புகளும் இன்றி ஆயுள் முழுவதும் கலைகளின் புதிய புதிய பரிமாணங்களை தேடிக்கொண்டிருந்த அந்த தீவிரமான கலைஞர்களை நினைத்து பார்க்கும்போது நமக்கு சிலிர்த்து போகிறது. ஜனங்களின் வரிசை மெல்லதான் உள்ளே நகர்ந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே உள்ளே சென்ற பார்வையாளர்கள் வெளியே வர விருப்பம் இல்லாமல் தயங்கி தயங்கி வந்து கொண்டிருந்தார்கள். அதனால் உள்ளே செல்வது நிதானப்பட்டது. எனக்கு முன்னே நின்று கொண்டிருந்தவர்களில் நிறைய பேர் வயதானவர்களாக இருந்தார்கள். இந்த வயதானவர்களும் என்னை போல் ஒரு காலகட்டத்தில் கலைகளில் ஆர்வமுள்ள இளைஞர்களாக இருந்திருப்பார்கள் என்பதை ஒரு கணம் ஏனோ மறந்து போயிருந்தேன். நாங்கள் இப்போது ஓவிய கூடத்தின் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தோம். நுழைவு வாயிலில் நிறைய பாதுகாப்பு முஸ்தீப்புகள் செய்யப்பட்டிருந்தன. நம் கைவசம் இருந்த கேமரா, கைபேசி, பேனா, பென்சில், நகம்பெட்டி, கத்தி மற்றும் கூர்மையான வஸ்துக்கள், தண்ணீர் பாட்டில்கள் எல்லாம் அகற்றப்பட்டன. இந்த ஓவியங்களை ரசிப்பதற்கு கலை ஆர்வமும் கண்களும் மட்டுமே போதுமானது, வேறு எதுவும் தேவையில்லை என்று எழுதியிருந்தது.
பார்வையாளர்களில் பலர் என்னைப் போலவே ஏற்கனவே தெரிந்த பரிச்சயத்துடன் ஒவ்வொரு படத்தையும் ரசித்து கொண்டிருந்தார்கள். அந்த வரிசையில் எனக்கு முன்னால் ஒரு மூதாட்டி தன் வயதான கணவனை சக்கர நாற்காலியில் வைத்து தள்ளிக்கொண்டே படங்களை பார்வையிட்டு ரசித்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்க்க எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. நான் அந்த கிழவரை பார்த்து நட்புடன் சிரித்தேன். அவரும் திரும்பி புன்னகைத்தார். காகின் ஓவியங்கள் மிகவும் ரசிக்கத் தகுந்தவை. அவருடைய உலகமே வித்தியாசமானது இல்லையா என்றார். அந்த கூடம் முழுவதும் காகின் ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. கோகனின் தகிதி தீவின் ஓவியங்கள், தகிதி தீவின் மணல் பரப்பில் ஒரு நாட்டு பாடலின் அமைதியுடன் நாவல் பல நிற மேனியுடன் அமர்ந்திருக்கும் பழங்குடி பெண்களின் உருவங்கள், அவர்களை சுற்றி இயல்பாக வளைய வரும் நாய்களும் குதிரைகளும், பின்புலத்தில் வானத்தை புதிய வடிவங்களில் அலங்கரிக்கும் மரங்களும் தாவரங்களும். அந்த ஓவியங்கள் யதார்த்தத்தை சற்றே கலைத்து போட்டு பூமியின் ஆதாரமான செழுமையை மௌனமாக பறைசாட்டிக் கொண்டிருந்தன. வெயிலும் நிழலும் இயல்பான சார்புகளில் ஒன்றையொன்று பிரமாதப்படுத்தி கொண்டிருந்தன. கணக்கு வழக்கு தொழில் பார்த்து கொண்டு குடும்பஸ்தனாக வாழ்ந்து கொண்டிருந்த பால்காகின் 40 வயது கடந்த பிறகு திடீரென்று எப்படி ஒரு நாள் நான் ஒரு ஓவியனாகப் போகிறேன் என்று கிளம்பினான். தன் வீட்டையும் தொழிலையும் வாழ்வின் பாதுகாப்புகளையும் ஒரு நொடியில் தூக்கி எறிந்துவிட்டு ஓவியக்கலையின் தேட்டத்துக்காக தன்னை முழுக்க முழுக்க அர்ப்பணித்து கொள்ள அவனால் எப்படி ஒரு கணத்தில் முடிவெடுக்க முடிந்தது? பூமியில் மூலையில் நகர சந்தடிகளற்ற ஒரு தொலைவில் தகிதி தீவில் குடியேறி அங்கே உடல் நலிவுற்று விரல்கள் வளைந்து போகும் வரையில் அற்புதமான சுயமான ஓவியங்களை பெரிய ஆதாயங்கள் எதுவும் மற்ற நிலையில் படைத்து கொண்டே மறைந்த அந்த கலைஞனின் மனத்தின்மையை, தீவிரத்தை எவ்விதம் நினைத்து பார்ப்பது? தன்னை அறிவதற்காக வீட்டையும் சுகத்தையும் துறந்து வெயில் மழை பாராமல் காட்டுக்குள் சென்று கடுந்தவம் இருக்கும் ஞானிகளுக்கும் இப்படிப்பட்ட கலைஞர்களுக்கும் அவர்கள் தேட்டத்தில்தான் வித்தியாசம் என்று தோன்றுகிறது. வைராக்கியத்தில் இரண்டுமே ஒருபான்மையானது. பால் கோகனின் துணிகரமான துக்ககரமான கலை வாழ்க்கையை தழுவி சாமர்செட் மாகம் எழுதிய பிரசித்தி பெற்ற மூன் அண்ட் சிக்ஸ் பென்ஸ் நாவல் எனக்கு நினைவுக்கு வந்தது. அதை எழுதும் முன் அந்த ஓவியன் வாழ்ந்த இடத்தை பார்ப்பதற்காக சாமர்செட் மாகம் தகிதி தீவுக்கு போனார். அங்கே காகின் வாழ்ந்து மறைந்த வீட்டை நேரில் பார்க்க பல அடர்ந்த புதர்களை தாண்டி உள்ளே செல்ல வேண்டியிருந்தது. அங்கே கூரைகள் பீய்ந்து கதவுகளும் கண்ணாடி ஜன்னல்களும் சேதமடைந்த ஒரு சிதிலமடைந்த வீட்டுக்குள்ளிலிருந்து 2-3 சிறுவர்கள் ஓடி வந்தார்கள். அவர்களை தொடர்ந்து ஒரு பழங்குடி கிழவன் வெளியே வந்தான். வந்தவரை வீட்டுக்குள்ளே அழைத்து கொண்டு போய், இங்கேதான் கோகண்ணன் தங்கியிருந்து படம் வரைஞ்சிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லுவாங்க, இப்போ யார் யாரோ வந்து பார்த்துட்டு போகிறாங்க என்றான். சுவரிலும் தரையிலும் கழுவப்படாத சாயக்கரைகள் தென்பட்டன.
சாமர்செட் மாகம் உடைந்த கண்ணாடி ஜன்னல்களை பார்த்தார். அதிர்ந்து போனார். 3 கண்ணாடி ஜன்னல்களில் 2 அநேகமாக உடைந்து விட்டன. மூன்றாவது இரண்டாக விரிந்து கிடந்தது. அந்த மூன்றிலும் கோகன் அழகான வண்ண ஓவியங்களை வரைந்திருந்தார். சாமர்செட் மாகம் அந்த கிழவனிடம் இரண்டாக விரிசல் விட்டிருந்த அந்த கண்ணாடி ஜன்னலை விலைக்கு கொடுக்க முடியுமா என்று கேட்டார். அதை கொடுத்துட்டா நான் ஜன்னலுக்கு என்ன பண்ணுறது? புதுசாக மரம் வாங்கி செஞ்சுக்கணுமே, இந்த கதவுகளை கூட மாற்றியாகணும், அதுக்கெல்லாம் எனக்கு காசு தேவைப்படும். எவ்வளவு வேணும்? நீங்கள் பெரிய மனுஷன் கேட்குறீங்க, ஒரு 200 ஃப்ராங்க் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போங்க. மாகம் உடனே பணத்தை கொடுத்துவிட்டு அந்த ஜன்னலை சேதப்படுத்தாமல் அகற்றி கொடுக்க சொன்னார். அவன் கேட்ட விலை மிக குறைந்தது என்று அந்த கிழவன் அறிந்திருக்கவில்லை. அவர் அந்த கண்ணாடி ஜன்னலை எடுத்துக்கொண்டு தங்கியிருந்த ஹோட்டலுக்கு சென்ற பிறகு கருப்பான இன்னொரு இளைஞன் வந்து கதவை தட்டினான். தான் அந்த கிழவனின் மகன் என்றும், அப்பாவுக்கு அதன் மதிப்பு தெரியாது, அதற்கு இன்னொரு 200 பிராங்கள் கொடுக்க வேண்டும் என்றான். சாமர்செட் மாகம் சந்தோஷமாக அதையும் கொடுத்து அதனை அனுப்பி வைத்தார். ஊருக்கு திரும்பி தன்னுடைய பல ஏக்கர் பரப்புள்ள பிரம்மாண்டமான பண்ணை பங்களாவில் வரவேற்பு கூடத்தில் இந்த கண்ணாடி ஜன்னல் ஓவியத்தை செப்பனிட்டு பொருத்தி வைத்தார். சில வருடங்கள் கழித்து இதே ஓவியம் ஏலத்திற்கு விற்றபோது பல லட்சங்களுக்கு அது விலை போயிற்று. ஆனால் பால்காகின் தன் ஓவியங்களுக்கு பிற்காலத்தில் இவ்வளவு மதிப்பு ஏற்படும் என்று தெரிந்தால் கூட பிரமித்து போகக்கூடியவன் அல்ல. அவனுக்கு தன் படைப்புகளின் மேல் அபார நம்பிக்கை இருந்தது. அதே போல்தான் விரும்பி தேர்ந்து கொண்ட வேதனைகள் மிகுந்த வாழ்க்கையை நினைத்தும் அவன் எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டதில்லை. அந்த அனுபவத்தை அவன் ஏற்றுக்கொண்டான். கலைக்கூடத்தில் இன்னொரு அறை முழுவதும் வேன்கோவின் ஓவியங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தன. நான் புத்தகங்களில் பார்த்தபோது இந்த ஓவியங்கள் பெரிய அளவில் இருக்கும் என்று கற்பனை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் எல்லா படங்களும் 2 சதுர அடிக்கு குறைவாகவே இருந்தன. கோகன் ஓவியங்களும் இதேபோல் பெரிய அளவில் இல்லாமல் தான் இருந்தது. எனக்கு முன்னால் அந்த மூதாட்டியும் சக்கர நாற்காலியில் கிழவரும் நகர்ந்து கொண்டிருந்தார்கள். வேன்கோகுவின் ஓவியங்களை பார்த்தவுடன் கிழவரின் கைகளும் உடலும் பரபரத்தன. அவர், அடடா, எப்படிப்பட்ட கலைஞன்! ஆஹா, அந்த கடல் கொந்தளிப்பை பாருங்கள், அந்த இரவு காட்சியில் தெரிக்கும் தீப்பொறி போல் ஜொலிக்கும் நட்சத்திரங்களை பாருங்கள், அவற்றை தீட்டிய மன வேகத்தை பாருங்கள் என்று உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிக்கொண்டே என்னை பார்த்தார். வேன்கோவின் ஓவியங்கள் நமக்குள் பரவசத்தை ஏற்படுத்தக்கூடியவை, வீரியத்தை வெளிப்படுத்துபவை. வேன்கோ ஆவேசம் கொண்ட ஓவியர் என்று சொல்லலாம். ஓரளவுக்கு எனக்கு அவன் ஓவியங்களை பார்க்கும்போது பாரதியின் வசன கவிதைகள் ஞாபகத்துக்கு வருகின்றன.
ஓவியங்கள் தீட்டும்போது வேன்கோ தன்னையே மறந்துவிடக்கூடியவன், அடிக்கடி மனப்பிறழ்வுக்கு ஆளாகக்கூடியவன். ஓவியங்கள் தீட்டும்போது தன் எண்ண ஓட்டங்களை உரக்கச் சொல்லிக்கொண்டே இயங்குபவன். தன் அற்ப ஆயுளின் முடிவு வரை தான் இன்னும் சிறந்த ஓவியனாகவில்லை என்ற மன அழுத்தம் அவனை வருத்தி கொண்டே இருந்தது. வாழ்நாள் முழுவதும் தன் சகோதரனின் பராமரிப்பிலேயே வாழ வேண்டிய குற்ற உணர்வும், புதிய எல்லைகளை இன்னும் தொடவில்லையே என்ற ஆதங்கமும், தன் ஓவியங்கள் ஒன்று கூட விலைக்கு போகவில்லையே என்ற உள் வருத்தமும் அவனை தன்னைத்தானே மாய்த்து கொள்ளவும் தூண்டிவிட்டது. அவன் படங்களை பார்க்கும்போது எனக்கு துக்கமாக இருந்தது. ஒரு கலைஞன் கலைக்காக இந்த அளவுக்கு தன்னைத்தானே எரித்து கொள்ள வேண்டுமா? இப்படியெல்லாம் வருத்தி கொள்ளாமலும் எத்தனையோ கலைஞர்கள் சிறப்பான கலை படைப்புகளை படைத்து செல்வ செழிப்புடன் இருந்திருக்கிறார்களே. இப்படிப்பட்ட வித்தியாசமான பாரபட்சமான உயிரியல் விதியை எது தீர்மானிக்கிறது? 60களில் சென்னை கலைக்கல்லூரியில் படித்து வந்த ராமானுஜன் என்ற ஓவியனை அப்போது வேன்கோவுக்கு ஒப்பிட்டு சொல்வார்கள். தன் படைப்பின் அருமையை உணராமல் அற்புதமான சில ஓவியங்களை படைத்துவிட்டு குடும்பத்தின் பாசமோ பாதுகாப்போ அற்ற சூழலில் இளம் வயதில் தற்கொலை செய்து கொண்டான் ராமானுஜம். கூடத்தின் நடுவில் போடப்பட்டிருந்த நாற்காலிகள் ஒன்றில் நான் உட்கார்ந்தேன். அந்த மூதாட்டியும் சக்கர நாற்காலியை தள்ளி கொண்டு வந்து என் அருகில் அமர்ந்தாள். அந்த கிழவரின் தேகம் சற்று நடுங்கிய மாதிரி இருந்தது. உடனே அந்த மூதாட்டி அவள் கைப்பையில் இருந்த சில மாத்திரைகளை எடுத்து அவர் வாயில் போட்டாள். அவர் சற்று நிம்மதியடைந்தது போல் தோன்றியது. அவருக்கு உடம்பு சரியில்லையா என்று விசாரித்தேன். நீங்களும் ஓவியரா என்று பதில் கேள்வி கேட்டாள் அவள். ஆமாம், இல்லை என்று எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். இவருக்கு ஏன் இப்படி உடல் நடுங்குகிறது என்று மீண்டும் கேட்டேன். இந்த படங்கள் அவரை என்னவோ செய்கின்றன. அவரும் ஓவியரா என்று கேட்டேன். இல்லை, ஓவியராக தன்னை கற்பனை செய்து கொண்டிருந்தவர். ஹாஹா, அப்படியும் ஒரு சாத்தியம் இருக்கத்தான் இருக்கிறது. அதை நீங்கள் எப்படி கண்டறிய முடிந்தது? ஒரு 40 வருஷங்களுக்கு முன் இதே மாதிரி ஓவிய கண்காட்சியில்தான் நான் இவரை சந்தித்தேன். ஓவியங்களை பற்றி நிறையவே பேசினார். தான் மிகப்பெரிய ஓவியனாக போவதாக, அதுவே தன் வாழ்க்கையின் லட்சியம் என்றெல்லாம் சொன்னார். கடைசியில் என்னை காதலிப்பதாக சொன்னார். அப்புறம் நீங்கள் திருமணம் செய்து கொண்டீர்கள், அப்படித்தானே? ஆமாம். ஆனாலும் நாங்கள் திருமணம் செய்து கொண்ட போது அதிக வசதிகள் இல்லை. அவர் என்னை மிகவும் நேசித்தார். என்னை சௌகரியமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற அக்கறையால் அவர் மிகவும் பொறுப்புள்ள தொழிலில் ஈடுபட்டு ரா பகலாக உழைத்தார். நிறைய செல்வம் சேர சேர பணம் சம்பாதிப்பது என்பது ஒரு விட்டுவிட முடியாத கெட்ட பழக்கமாகவே மாறிவிட்டது. அடிக்கடி அவருக்குள் ஒடுங்கி போன ஓவிய லட்சியத்தை ஞாபகப்படுத்த முயன்றேன். அந்த சமயங்களிலெல்லாம் அவர் மௌனமாக என்னை விட்டு அகன்று போய்விடுவார். அவருடைய 60 ஆண்டு பிறந்த நாள் விழா வந்தது. அன்று நான் அவரை எங்கள் வீட்டின் தோட்டத்து குடிலுக்கு அழைத்து சென்று, இதுதான் என்னுடைய பிறந்த நாள் பரிசு, திறந்து பாருங்கள் என்று சாவியை கொடுத்தேன். அவர் திறந்து பார்த்தபோது உள்ளே நான் ஏற்கனவே வாங்கி மாட்டியிருந்த காகின், பால்வான் அருமையான மறுபதிப்பு ஓவியங்களை பார்த்தார். கூடத்து நடுவில் ஒரு வெள்ளை கேன்வாஸ் தூரிகையும் வண்ணங்களும் வைத்திருந்தேன். இந்த பிறந்த நாளில் உங்களுக்குள் இருக்கும் ஓவியனை மீட்டெடுக்கப் போகிறீர்கள். இன்று எனக்காக ஒரு ஓவியம் வரையப் போகிறீர்கள் என்றேன். அவருக்கு சற்று நேரம் ஆச்சரியமும் குழப்பமும் திக்பிரமையுமாக இருந்தது. அவர் உதடுகள் ஏதோ சொல்ல வேண்டும் என்று பதறியது. அங்கு இருந்த நாற்காலியில் உட்கார்ந்து தலையை பிடித்து கொண்டார். என்னால் முடியாதென்று தோன்றுகிறது என்றார் குனிந்த முகத்துடன். இல்லை, உங்களால் முடியும் என்றேன். தூரிகையிடம் சென்று தன் கையில் எழுதுகோலை எடுத்து கோடுகளை வரைய முயன்ற போது அவருக்கு கைகள் நடுங்க ஆரம்பித்து விட்டன. என்னாச்சு, என்னாச்சு என்று பதறிப்போய் அவரை அணைத்து கொண்டு அவரை உட்கார வைத்தேன். என்னால் முடியாது, என்னால் முடியாது என்று நா குளறினார். அந்த தருணத்திற்கு பிறகு அவருடைய நரம்பு மண்டலம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ச்சி அடைந்து விட்டது. கை கால்கள் சுவாதீனம் குறைந்து போய்விட்டது. சர்க்கரை நாற்காலியில் நகர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது. ஆனால் இப்போது அதன் பிறகு நீண்ட மனோதத்துவ சிகிச்சைக்கு பிறகு அவருக்குள் புதைந்து போயிருந்த லட்சியங்களை பற்றிய புதிய தெளிவு கிடைத்தது. அவர் தனக்குள் இருந்த ரசிகனை ஓவியனாக தற்பர்த்தம் செய்து கொண்டிருக்கிறார் என்றென்று தெரிந்தது. இப்போது அவரை கேட்டால் எனக்கு மனைவியை ரசிப்பதும் கலைகளை ரசிப்பதும் ஒரே விதமான மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பார் என்று சொல்லி சிரித்தாள். அது எப்படி அப்படி ஒரு முடிவுக்கு வர முடிந்தது என்று கேட்டேன். தீவிரமான ஓவியனாக இருந்திருந்தால் அந்த காகின் மாதிரி என்னை நடுத்தெருவில் விட்டுவிட்டு அன்று ஓடி இருக்க மாட்டாரா என்று சொல்லி சிரித்தாள். அந்த கிழவர் போகலாம் என்று சக்கர நாற்காலியை சற்று ஆட்டி காட்டினார். ஆம், ரொம்ப அற்புதமான இந்த கதை உங்களுக்குள்ளும் ஒரு ஓவியத்திற்குள் அழைத்து செல்லிருக்கும் என்று நம்புகிறேன் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான கதையை எழுதிய எழுத்தாளருக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் இங்கே தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் இதே போல அற்புதமான சிறுகதையில் சந்திக்கலாம். இந்த கதையை எழுதிய வைத்தீஸ்வரன் கதை ஆசிரியர் அவருக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இதே போல அற்புதமான ஒரு சிறுகதையினூடே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. நன்றி அன்பு நேய சொந்தங்களே.